நீங்க என்ன சொன்னாலும் கடவுள் செய்வாருங்க. நீங்க சொல்ற காரியம் ஆண்டவருக்கு ரொம்ப பிரியமானதுங்க. ஏன்னா நீங்க அவருக்கு பிரியமானவர். நீங்க அவர்கிட்ட ஒரு காரியம் குறித்து சொல்லுங்க, அவர் நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு. இதை நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, ஆனா இதுதான் அங்க நிஜம். ஏன்னா இன்னைக்கு நாம படிச்ச திருப்பாடல் 145 சொல்லுகிறது, ஆண்டவர் இரக்கமும் கனிவும் கொண்டவர். உங்க மனசுக்குள்ள அவர் ஒரு காரியத்தை போட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த காரியத்தை குறித்து நீங்க ஏங்குகிற பொழுது, ஆண்டவர்கிட்ட வேண்டுகிற பொழுது, அவரு அந்த காரியத்தின் மூலமாக உங்க வாழ்க்கையில ஏதாவது தீமை வந்துருமா அப்படின்லாம் பார்க்க மாட்டாரு. என்னுடைய பையன், என்னுடைய பொண்ணு இந்த காரியத்தின் மீது ஆசைப்பட்டு விட்டானே, இந்த ஆசைக்கு நான் தானே காரணம், ஏன்னா நான் தானே என்னுடைய பையனை பொண்ணை இந்த உலகத்திற்குள்ள அனுப்பி வைத்திருக்கிறேன், அவர்களுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த விருப்பத்தின் காரியத்தை நான் எப்படியாவது நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படி என்பதில் அவர் உறுதியாக இருப்பார். ஒரு வேளையில நீங்க கேட்கிற காரியம், உங்க உள்ளத்துல இருக்கிற காரியம், அது சமயங்கள்ல சத்துருவாகிய சாத்தானால் கொடுத்து வைக்கப்பட்டு இருக்கலாம். அந்த சத்துருவினுடைய காரியங்கள் உங்க மனசுக்குள்ள இருக்கிற பொழுது நீங்க அதான் வேணும் அப்படின்னு சொல்லி அடம்பிடிச்சாலும் கூட கடவுள் அந்த காரியத்தின் மூலமாக உங்களது வாழ்க்கைக்குள்ளாக என்னென்ன நன்மைகள் வர முடியுமோ அந்தந்த நன்மைகளை எல்லாம் சேர்த்து வைத்து விட்டு அவற்றை உங்களுக்கு தருவார். ஒரு வேளையில அந்த நன்மையின் காரியங்களை இந்த சத்துருவாகிய சாத்தான் உங்க மனசுக்குள்ள நினைவு மூலமாக அனுப்பி வைத்தானே, அந்த நினைவு மூலமாக உங்களுக்கு அது வேணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்க இல்லையா, அந்த காரியத்தை தருவதற்கு முன்னதாக ஆண்டவர் அந்த காரியங்களின் மீது அவர் நன்மையின் காரியங்களை போடணும் இல்லையா? அப்படி போட்டு சத்துருவாகிய சாத்தானை முறியடிச்சிட்டு உங்களது விருப்பத்தை அவர் நிறைவேற்றி தரணும் இல்லையா? அதற்காக சில காலங்கள் அவர் தாமதிப்பாரு. அப்போ அவர் காலம் தாழ்த்துறாரு, நீங்க கேட்ட காரியத்தை நிறைவேற்றி தருவதற்கு காலம் தாழ்த்துறாரு அப்படின்னு சொன்னா நீங்க கவலைப்படாதீங்க, ஆண்டவர் மேல கோபப்படாதீங்க. ஏன்னா அவர் இரக்கமும் கனிவும் உடையவர். நீங்க விரும்புற காரியத்தை நிச்சயமாக உங்களுக்கு தருவார். என்ன கொஞ்சம் காலம் தாமதிப்பார், ஆனா தாமதித்து தந்தாலும் அவர் தரமாக தருவார். இன்னும் சில காரியங்கள் ஆரம்பத்துல சொன்ன இல்லையா, ஆண்டவர் உங்க மனசுக்குள்ளேயே போட்டு வைத்திருக்கிற காரியங்கள், அவற்றின் மூலமாக உங்களுடைய நினைவு சொல்லும், இந்த காரியம் எனக்கு வேண்டும், இந்த குழந்தை பாக்கி எனக்கு வேணும், இந்த திருமண பந்தம் எனக்கு நிச்சயம் வேணும், எனக்கான இந்த வெளிநாட்டு பயணம் வேணும் அப்படின்லாம் நீங்க ஆண்டவர்கிட்ட அடம்பிடிச்சு கேட்கிற வேளையில ஆண்டவர் நிச்சயமாக கொடுப்பார். ஏன்னா அந்த விருப்பங்களை எல்லாம் எண்ணங்களாக அவர் உங்களது மனசுக்குள் தந்து வைத்திருக்கிறார். அப்படி நீங்க விரும்பி கேட்கிற காரியங்களை அவர் ஒருபோதும் இல்லை என்று சொல்ல மாட்டார். மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், நீங்க விரும்புகின்ற காரியத்தை ஆண்டவர் நிச்சயமாக உங்களது வாழ்க்கையில் செய்து கொடுப்பார். ஆனா என்ன, கொஞ்சம் டைம் எடுத்துப்பார். எதற்கு தெரியுமா அந்த டைம்? நீங்க எந்த அளவுக்கு முதிர்ச்சி அடைகிறீங்க, உங்களது முதிர்ச்சி மூலமாக எந்த அளவுக்கு நீங்க அந்த காரியத்தை கையாண்டுப்பீங்க என்பதற்காக. ஆகவே ஆண்டவர் தாமதிக்கிறார் அப்படின்னா அவர் தரமான ஆசிர தரப்போறாரு அப்படி என்பதற்காக மட்டும் இல்லைங்க. நீங்க அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நீங்க தயாரா இருக்கணும் இல்லையா அதை கையாளுவதற்கு. அப்படி நீங்க கையாளுவதற்கு ஏற்ற முதிர்ச்சியை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் ஆண்டவர் உங்க மேல தாமதமாகி கொண்டிருக்கிறார். எனவே ஆண்டவர்கிட்ட நீங்க என்ன கேட்டாலும் என்ன சொன்னாலும் அவர் செய்வாரு. என்ன சங்கீதம் 145 சொல்லுவதன்படி அவர் இரக்கமும் கனிவும் உடையவர். அவர்கிட்ட சந்தேகப்பட்டுறாதீங்க. உங்க தேவை எதுவாக இருந்தாலும் அதை கேளுங்க. ஏன்னா அந்த தேவைகளை ஆண்டவர் உங்களுக்குள்ள கொடுத்திருக்கிறாரு. அவற்றை அவர் நிறைவேற்றி கொடுப்பார். ஒரு வேளையில உங்களை தூண்டிக்கிட்டு இருப்பது சத்துருவாகிய சாத்தானாக இருந்தால் ஆண்டவர் நீங்க அந்த காரியங்களை கேட்கிற பொழுது என்ன தெரியுமா பண்ணுவாரு? ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, அந்த காரியத்தின் மீது நன்மையின் காரியங்களை போட்டு அந்த சத்துருவாகிய சாத்தானை தோற்கடிக்கும் முகமாக அவன் உங்களுக்குள்ள எழுப்பி விடுகிறான் தீமையின் எண்ணங்கள். அந்த தீமையின் எண்ணங்களை சுற்றி நன்மையின் காரியங்களை சேர்த்து வைத்து உங்களது வாழ்க்கையில் கொடுப்பார். அப்படி தருகின்ற பொழுது நீங்க கேட்டீங்களே காரியங்கள், அந்த காரியங்களிலும் பார்க்க மேலான ஆசீர்வாதங்களை உங்களது வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள உங்களது வாழ்க்கை மகிழ்வென்னும் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ளும். ஆமென்.